சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் என்னதான் செய்தேன் சாயப்பா? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலைகள் செய்தாலும் உழைத்தாலும் விடாமுயற்சிகள் செய்தாலும் எல்லோருக்கும் நல்லதையே நினைத்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை நாள்தோறும் உதாசீனப்படுத்தி என்னை கஷ்டத்தில் ஆழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண்முன்னால் என்னை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கௌரவமாக வாழ வையுங்கள் அப்பா என்று என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடத்திலே சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டு தான் இருக்கின்றாய் அல்லவா? இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்தால் அதற்கு உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை. அந்த கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதனை மற்றவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஆயுதமாக நீ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று தான் இடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். இதையெல்லாம் உனக்கு புரியும் என்று உன் அப்பா நான் நினைக்கின்றேன். நீ நினைத்ததை எல்லாவற்றையும் உடனே நான் உனக்கு நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இந்த சாயப்பா இருப்பதை நீ மறந்து விடுவாய்தானே. அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது எதை தர வேண்டுமோ அதையெல்லாம் அவரவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து சரியான நேரத்திலே இந்த அப்பா கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என்று எப்போது பார்த்தாலும் உன்னை தூற்றிக்கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை எல்லாம் நாள்தோறும் கொடுத்து கொண்டு அதிலே நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுக்கு உண்டான தண்டனையானது இன்னும் சில நாட்களிலேயே கொடுக்கத்தான் போகின்றேன். அவர்களை பற்றியெல்லாம் நீ ஒரு பொழுதும் வருந்தாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் நீ இழந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது பொய் எது என்று சொல்கின்றவர்கள் என்ன நோக்கத்திற்காக சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் நீ நினைத்திருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் இந்த அப்பா நிச்சயமாக உனக்கு நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காக உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காக உன் மனதில் நீ நினைக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் உன் அப்பா நிச்சயமாக உனக்கு நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காக நான் அதிகரித்துத்தான் கொடுக்கப் போகிறேன். நீ இப்பொழுது நிம்மதியை இழந்துவிட்டு சந்தோஷமாக இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இதே நிலை உனக்கு தொடர்ந்து வரப்போவது இல்லை. இப்பொழுது வேண்டுமானால் நீ சிரிக்க முடியவில்லை, கவலையும் கண்ணீருமாக என் வாழ்க்கை இருக்கிறது என்று வருத்தப்படலாம். இப்பொழுது நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறாயோ அதைவிட பல மடங்காக உன்னுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறப்போகிறது. உன்னை பார்க்க போகின்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பாராட்டி உன்னுடைய வளர்ச்சியை பற்றி பெருமையாகவும் உன்னுடைய நல்ல குணங்களை பற்றி புகழ்ந்தும் பேசத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு முன்பாக நீ சந்தோஷமாக பேர் சொல்லும் பிள்ளையாக வாழத்தான் போகிறாய். அப்படி ஒரு வாழ்க்கையைத்தான் இந்த அப்பா உனக்கு நான் அமைத்து தரப் போகின்றேன். உனக்கு பிடித்த வழியில் நீ செல்லப் போகிறாய். நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதைகள் முள்ளாகவும் இருக்கலாம், பூக்களாகவும் இருக்கலாம். நீ செய்யக்கூடிய விஷயங்களும் அப்படித்தான். முதலில் கஷ்டமாக இருக்கிறது என்று நீ எதையும் நினைத்து விடாதே. எளிதாக இருக்கிறது என்று எதையும் சாதாரணமாகவும் நினைத்து விடாதே. உன்னுடைய உழைப்பை நீ எப்படி கவனத்துடன் செலுத்துகிறாயோ அது போன்ற உனக்கு பலன்களும் கிடைக்கும் என்பதில் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய கடமை. நீதான் இதை சிறப்பாக செய்ய வேண்டும். அதனால் கவனமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதன் பிறகுதான் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய உழைப்பில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு நீ செய்யும் பொழுது நீ கேட்டதையும் என்னிடத்திலே ஆசைப்பட்டதையும் நான் ஒருபொழுதும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாய், அதை போலவே உனக்கு அமைத்து கொடுத்து சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தீர்மானித்து விட்டேன். இந்த சாயப்பாவை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்திலே ஒப்படைத்துள்ளாய் அல்லவா? அதை எப்படி நான் உனக்கு நல்லதை செய்யாமல் விட்டுவிடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடித்து உனக்கு வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் என்றும் நிலைத்திருக்கும்படி செய்யப் போகின்றேன். இதுவரை உன்னிடத்திலே எது இல்லை என்று நீ சொன்னாயோ, காசு பணம் வீடு வாசல் சொந்த பந்தம் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. இவையெல்லாம் உன்னை தானாகவே தேடி வரும்பொழுது உன்னுடைய சமூக அந்தஸ்தானது உச்சத்தில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது.
யாருக்குமே கிடைக்காத வெற்றியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் உனக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் தினமும் உன் இடத்தில் கொண்டு வந்து நான் சேர்த்து விடுவேன். இனி ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதோடு உன்னுடைய வாழ்க்கையானது முடியவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நான் நாள்தோறும் உனக்கு வாய்ப்புகளை காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை எல்லோர் கண் முன்னாலும் சிறப்பாகவும் கௌரவமாகவும் இந்த அப்பா நானே வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை வேண்டுமென்றே கனவில் கூட யாராலும் நினைக்க முடியாது. ஏனென்றால் இந்த அப்பா உனக்கு துணையாக இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுத்து விட்டேன் என்பதனை நீயாகவே உணரப்போகிறாய். சந்தோஷமாக நீ வாழ்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை சார்ந்திருப்பவர்களும் நிச்சயமாக உன்னால் பலன் பெறப் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அதே அளவிற்கு கஷ்டத்தை அவர்களும் உன் கண் முன்னால் தான் அனுபவிக்கப் போகிறார்கள். அதை நீ இன்னும் சில நாட்களிலேயே காணத்தான் போகின்றாய். அதாவது உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சிறு சிறு வருத்தங்களும் வேதனைகளும் இது விரைவிலேயே நீயாகவே மறந்து போகும்படி காணாமல் போகப் போகிறது. இதையெல்லாம் உன்னுடைய உழைப்பிற்கு கிடைத்த சிம்மாசனம் என்பதை நீ புரிந்து கொள். எப்போதும் உனக்கு மட்டும்தான் இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்தில் நடக்கும். அதற்கு நீ செய்ய வேண்டியது நீ செய்கின்ற வேலையில் நம்பிக்கை, முழு கவனம் மற்றும் விடாமுயற்சியோடு இருப்பவை மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்ததற்கும் பொறுப்பாக பல விஷயங்களை செய்ததற்குமான பலனைத்தான் வெகு விரைவில் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. எவ்வளவு கடுகையை உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என நீ வருத்தப்படுவாய். ஆனால் என்னிடத்தில் நம்பிக்கை வைத்த பிறகு உன்னுடைய தொழிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி நான் உனக்கு அமைத்து தரப்போகிறேன். இப்போது நடப்பது எல்லாம் இனி உனக்கு தலைக்கீழாக மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, சில பேருக்கு இந்த அப்பாவினுடைய வாக்குகள் பலிப்பதில்லை. ஏன் தெரியுமா? அவர்களுக்குள்ளேயே இதுதானே, இது எனக்கு எல்லாம் தெரியும், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், அதை தெரியும், அப்படி செய்ய வேண்டும் என்று புதிதாக எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் தனக்கு எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொண்டு தன்னுடைய உழைப்பை மறந்துவிட்டு மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுடைய தொழிலோ வேலையிலோ எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது. ஏனென்றால் இந்த உலகமானது போட்டி நிறைந்த உலகம் அல்லவா? அப்படி இருக்கும்போது வெறும் வார்த்தைகள் மட்டுமே உனக்கு வெற்றியை கொடுத்து விடாமல் வெறும் வாய்ப்பேச்சை காட்டிலும் அதை செயலில் முயற்சி செய்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையிலேயே வெற்றி பெறுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னுடைய முயற்சியை ஒரு பொழுதும் கைவிடாதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நீ அனுசரித்து செல்ல வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது உன்னுடைய தாய் தந்தை அல்லது மனைவியோ கணவனோ குழந்தையாகோ யாராக இருந்தாலும் அவர்கள் கண்ணீர் சிந்துபடி எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. இந்த உலகத்தில் பெண்களின் கண்ணீருக்குத்தான் அதிக சக்தி இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய தாய், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தைகளுக்கு கண்ணீரை நீ எப்பொழுதும் உன்னுடைய தவறுகளுக்காக அவர்களிடத்தில் இருந்து கொண்டு வந்து விடாதே. எப்பொழுது உன்னுடைய குடும்பமானது சந்தோஷமாக இருக்கிறதோ அப்பொழுது உனக்கான பலன்கள் 10 மடங்கு கிடைக்கும்படி இந்த அப்பா உனக்கு வாய்ப்புகளை செய்து கொடுப்பேன். அதனால் நீ முடிந்தவரை நிம்மதியோடு வாழ பழகு. அதே நேரத்தில் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிவிட்டு ஏமாற்றி விடாதே. என் குழந்தையை நம்பி ஏமாறக்கூடிய வழி வேதனை என்பது மரணத்தை விடவும் கொடுமையானது. அந்த தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நீ சிந்தித்து பார். எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என சரி செய்தும் உன்னை வெறுக்க வேண்டும் என்று எத்தனையோ தீய செயல்களை எல்லாம் அவர்கள் செய்துவிட்டு உன் மீது பழியை தூக்கி போட்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்பொழுதெல்லாம் நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாய், எத்தனை வேதனைப்பட்டாய், உன்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய உண்மை தன்மையை நீ நிரூபிக்க எவ்வளவு சிரமப்பட்டார் என்பதையெல்லாம் உன்னுடைய மனதில் எப்பொழுதும் நீ நினைத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அப்படி ஒரு தண்டனையை உன் மூலமாக நீ வேறு யாருக்கும் கொடுத்துவிடக்கூடாது. எல்லோருக்கும் முடிந்தவரை நல்ல குழந்தையாக இரு. நேர்மையாக நடந்து உனக்கான செயல்களும் முடிவும் மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதற்கு துணையாக இந்த அப்பா நான் இருக்கின்றேன். இனி உனக்கான விடிவு காலம் பிறக்கத்தான் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதையெல்லாம் நான் உனக்காக சரி செய்து சரியான நேரத்தில் கொடுக்கத்தான் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து வரப்போகிறது. என்ன கொஞ்சம் இதுவெல்லாம் நடப்பதற்கு தாமதமாகிவிட்டது, அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக வாழ வைக்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும். நீ மனமகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை குடும்பத்தோடு வாழப்போகிறாய். என்னுடைய சில குழந்தைகளுக்கு சில பேர் செய்த சதியின் காரணமாக குடும்ப உறவுகள் பிரிந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறார்களோ அதே நிலைமையில் தெரிந்துதான் வாழ வேண்டும் என்று உன் அப்பா சொல்லவில்லை. நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் வரும். அதுவரை உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்கெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, அதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தை நிச்சயமாக என்னிடத்தில் பெறத்தான் போகின்றாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.